இப்படியெல்லாம் நிறைய கான்ட்ரவர்சி வருது. அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு இல்லை, நிறையா தெரியும், கள்ளச்சாராயம், இதெல்லாம் என்ன மூல காரணம்? அப்புறம் குண்டு வெடிப்பு இப்போ நடந்தது, தொண்ணூத்தெட்டில் நடந்தது. ஸோ இதெல்லாம் மூல காரணம் என்ன? ஏன்னா தானோ ஏதோ நினச்சதை எதையோ குடுறாங்க, அப்படியே வெளியே விட்டு ஓட்டை போட்டு கடமையை முடிச்சிட்டோம்னு நினைக்கிறது அது இல்லை. அவன் அனுபவிக்க போகிறது அஞ்சு வருஷம். இப்போல்லாம் ஏறி போச்சுல எல்லா சொத்து முதற்கொண்டு. ஏதாவது நடந்திருக்கா? அரை குறையாக திட்டம் கொடுத்து கொடுக்காம வேண்டாம் வெறுப்பா மாறா இந்த மாதிரி கோர்ட்டு சொன்னாலும் கேட்காத மாதிரி. ஸோ இது இதெல்லாம் நடக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ என்னென்ன வைத்திருச்சு பீகார்காரன் கூட புரிஞ்சுக்கிட்டான், பொய் சொல்கிறான் லலு உடைய மகன் கரெக்டாக பண்ணான். ஆனால் இவன் எந்த காலத்தில் இங்கே தெரிஞ்சுக்க போகிறான்னு தெரில. திராவிடனால இவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு தான் பிரயோஜனம். அது உணர்ந்து இந்துக்கள் கன்சாலிடேட் ஆனான்னு மேட்ரு முடிஞ்சுது. இதனால தான் ரெண்டு திராவிடம் கூடாதுங்கிற Annamalai. இப்போ என்னென்னா இந்த கூட்டணி என்டிஏ அப்படிங்கிறது இருக்க அண்ணாமலைக்காரனை குறைஞ்சபட்சம் அதில் வந்து நம்ம இவங்களுக்கு அவங்களுக்கு இல்லை சீர்தூக்கி பார்த்து பண்ணாங்கன்னா, ஏன்னா ஒரு தடவை பண்ணிட்டு அஞ்சு வருஷம் நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம். ஆனால் இந்த மாதிரி குடைச்செல்லாம் சுமக்கணும்னு அவசியம் இல்லையே. இது நாட்டுக்கு சீர்கேடு, பத்து லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. அப்போது மேலே இருக்கிற இது இப்போ பார்க்குறோம், பரவாயில்ல, இந்தியா முழுக்க அவங்க இருந்து எப்படி ஆகும்னு பார்த்தா தான் தெரியும். ஒருத்தர் யாருக்குமே இது இப்படி மோசமாக ஆகுமா? இதுக்கு யாருக்குமே ஆகாது. இப்போ பார்க்க இவ்வளோ நாளாக பார்க்குறோம் முடியுது. எந்த எந்த மதத்துக்கும் ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டு. இங்கே தான் இந்த மாதிரி வேலை நடக்கும். குறிப்பாக இந்தியாவிலே இங்கே மட்டும்தான் இப்படி இருக்குமா இருக்கும். ஊழல் எல்லா பக்கம் இருக்கும், ஆனால் இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது இங்கே குறிப்பாக இந்தியா அதை சீர்தூக்கி பார்த்து. அப்போ நமக்கு தான் அதை சீர்தூக்கி பார்த்து என்ன பண்ணணும்? இது வந்து நமக்கு தான் தெரியணும். யார் ஒருத்தர் சொல்கிறதோ நம்ம சொல்கிறதோ அதெல்லாம் இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரியணும். அப்போ தான் ஒரு சமமான கல்வி, மருத்துவம் எல்லாமே வரும். நம்மளை சொன்ன மாதிரி அந்த ஏழை பணக்காரன் வித்தியாசம் எல்லாம் வரணும். இதில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கிரிமிலேயரும் வரணும். கிரிமிலேயர்னால் டாக்டர் பையன் இன்ஜினியரு, டாக்டரு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் ரிசர்வேஷன் அனுபவிச்சிட்டாங்கன்னா அடுத்து வேறு ஏழைகள் போனால் தான் அம்பேத்கர் கொண்டு வந்ததே. அப்படி தான் இருக்கணும். வழி வழியாக இந்த குடும்ப அரசியல் மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடாது. ரிசர்வேஷன் ஒருத்தர் கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்து ஜம்ப் ஆகி வேறு ஆட்கள் போகணும். இப்படி இருக்குது நிறையா. ஸோ இதில் இந்த மாதிரி எல்லாம் போகிற பார்க்குறோம். இந்துக்கள் கன்சால்டேட் ஆனால் தான் லைஃப், தமிழகம் காப்பாற்றப்படும். வரும் நாட்கள் என்னென்னு பார்ப்போம். இல்லை கூட்டாளியெல்லாம் பார்க்காம என்ன ஏன்னு பார்த்து அதில் ஆராய்ஞ்சு சிந்திச்சா நாடு நல்லாயிருக்கும் நமக்கும். அதனால்.